சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, 99942 44111, 99942 11666.
அனைத்து Behind Bakthi நேயர்களுக்கும் அன்பான ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம கிரக பயிற்சி அப்படின்றது ஒவ்வொரு விஷயமாக நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் முதல் பார்க்கக்கூடிய விஷயங்கள் ராகு கேது பயிற்சிகள். இது 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு கட்டத்திலிருந்து கிரக பயிற்சிகள் தொடர்ந்து நடைபெறும். இந்த ராகு கேதுக்கள் ரெண்டுமே ஒரே டைம்லேயே 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஆக இருக்கின்றது. இந்த வகையில் மேசராசி, அதாவது வீரமும் தைரியம் மிக்க இந்த மேசராசி நேயர்களுக்கு ராசிக்கு 11ஆம் வீட்டில் ராகு பகவானும் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவானும் பயிற்சியாக இருக்கின்றார்கள். அப்ப இதனுடைய அடிப்படையில் எடுக்கும்போது இந்த மேஷராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சின்றது ரொம்ப விசேஷ தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கின்றது. முதலில் ராசிக்கு 11வது வீட்டில் ராகு வருவது உங்களோட அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் உருவாக்கி கொடுக்க போகிருக்கின்றது. இருந்தாலும் சனி பயிற்சி, அது ஏழரை சனியோட தொடக்கம், அதேமாரி ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு வரக்கூடிய நிகழ்வுகள், இதெல்லாம் அடிப்படையில் எடுத்துதான் இந்த ராகு கேது பயிற்சியோட பலன்களும் இப்ப சொல்லப்பட இருக்கின்றது. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிருக்கின்றது அப்படின்றது மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை மகிழ்ச்சி உருவாக்கி கொடுக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கல அல்லது ஆண் வாரிசு கிடைக்கல அப்படின்னு ஆசைகள் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு அமைப்பாற்றலாக இந்த மேசராசி நேயர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிருக்கின்றது. அதே நேரத்துல இவர்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய சிக்கல், மன உளைச்சல் இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய கொடுத்துட்டு இருந்திருக்கும். நம்ம எதை செஞ்சாலும் நமக்கு ஜெயிக்க முடியலையே, வெற்றி பெற முடியலையே, நிறைய குழப்பங்கள் கொடுத்துட்டு இருக்குது, எதை முதலில் செய்வது எதை பின்னாடி செய்வதுன்னு தெரியாத குழப்பிட்டு இருந்திருப்பீங்க. இந்த குழப்பத்திலிருந்து தெளிவாகி எதை முதலில் செய்ய வேண்டும், எதை இரண்டாவதாக செய்ய வேண்டும், சொந்த பந்தம் 4 பேர்த்துக்கு முன்னாடி மதிப்பு மரியாதை கௌரவமாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு குறிக்கோள் லட்சியத்தை தேர்ந்தெடுத்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இந்த நேரத்துல கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேரத்தில் அமைய போக இருக்கின்றது. அதே போல கலைத்துறையில இருப்பவர்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாற்றல் இன்றைய காலகட்டங்களுக்கு இருக்கிறது. அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள், கௌரவம் இதெல்லாம் தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். படிக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கும் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கும் நல்ல ஒரு பூஸ்டப் எனர்ஜி உங்களுக்கு நல்லா பலமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது புதிய பொறுப்புகள் கொடுத்து உங்களால தான் முடியும் அப்படின்ற ஒரு பூஸ்டப் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள், இன்ப சுற்றுலாக்கள், இந்த மாரி விஷயங்கள் எல்லாம் இந்த மாணவ மாணவிகளுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். இதே நேரத்துல இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள், கௌரவம் இதெல்லாமே தேடி வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாற்றலாக இந்த மேசராசிக்காரர்களுக்கு அமைய போக இருக்கின்றது. பொதுவாக இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் வீடு கட்ட முடியல, கடன் பிரச்சனை, நிறைய தொல்லைகள் இருந்துச்சு, இதுல இருந்து மீண்டு வெளியே வர முடியலையே அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதிய கடன் வாங்கி பழைய கடன் பிரச்சனை நிவர்த்தி செய்யறதுக்கான அற்புதமான ஒரு வழிமுறைகளும் இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கின்றதை வரக்கூடிய காலங்கள் நீங்களே உணரலாம். ஏன்னா இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அதாவது குழந்தை பிறந்ததுனால குழந்தைங்களால சில மன உளைச்சல், மனக்கல்வி கொடுக்கும். பட் குழந்தைங்களே இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், ஆண் வாரிசு இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தையும் பிறக்கக்கூடிய அமைப்பாற்றில் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைய வேண்டும் என்றால் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டு முறைகள் இந்த நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வழிபாடு செய்யணும். இந்த மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது 1.5 வருடங்கள் நகர்ற வரைக்குமே உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு பௌர்ணமி நாளில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வர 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 உங்களுடைய காரியங்கள் சித்தி பெறும், தொழிலில் அமோகமான ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும். ஆனால் இந்த ஒரு விஷயத்துல பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல நிறைய தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக தான் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இருக்க போயிருக்கின்றது. அதனால உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அதேமாரி உணவு, உறக்கம், ஓய்வு, இந்த மூணு விஷயத்துல, அதாவது வந்து இந்த மூணு விஷயத்துல நீங்க எப்பயுமே வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கடைபிடிக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்குது. அதே போல இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க வண்டி வாகனத்துல போகும் பொழுதும் வரும் பொழுதும் ரொம்ப கொஞ்சம் கவனமா இருந்து கையாளும் பொழுது பல வகையில உங்களுக்கு நன்மைகள் முன்னேற்றத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். டூ வீலர்ல போயிட்டு இருந்தவங்க கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைகள் இருக்கிறவங்கள அந்த கார் வாங்கக்கூடியது, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், ஆசைகள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்களாக இந்த நேரத்துல மேசராசிக்காரர்களுக்கு அமைய போயிருக்கிறது அப்படின்றது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைய போகிருக்கின்றது. இந்த உடல் ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்கும் முதுகு தண்டு வலி, கால் வலி பிரச்சனைகள், தலைவலி, கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த 1.5 வருடத்துல இந்த ராகுகேது பெயர்ச்சினால சில தொந்தரவுகள் பிரச்சனைகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாற்றலாக இருக்கின்றது. அதனால இந்த உடல் ஆரோக்கியத்துல சில தொந்தரவு பிரச்சனை தான் உடனடியாக அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அசால்ட்டா இருந்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய செலவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக உருவாக்கி கொடுத்து விடும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. பொதுவாக இந்த மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு துறையில் இருப்பவர்களுக்கு, அதாவது வந்து பள்ளிக்கூட விளையாட்டுத் துறையில் இருப்பவர்கள் அல்லது முழு நேர விளையாட்டுத் துறையில் இருப்பவர்கள், இவங்களுக்கு எல்லாமே நிறைய புதிய பொறுப்புகள், கௌரவம் இது எல்லாமே தேடி வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இந்த மேசராசிக்காரர்களுக்கு அமைய போயிருக்கின்றது. அதாவது காற்று உள்ள போதை தூற்றிக்கொள்ளுன்ற மாரி இந்த மேசராசிக்காரர்களுக்கு உங்க பக்கம் இந்த டைம்ல காத்து வீச போகுது. நிறைய ஆசைகள் நிறைவேற்றி கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்குங்க, வெளிநாடு அமைப்பாற்றல் உருவாக்கி கொடுக்கும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்புக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதுக்கும் நல்ல ஒரு அமைப்பாற்றலாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த நேரத்தில் அமைய இருக்கின்றது. ஸோ இந்த டைம்ல எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதை நீங்க எல்லாருமே சரியான முறையில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டு முறைகள் தான் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், ஒரு ஆதரவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதே போல நீங்க இருக்கக்கூடிய ஏரியால காவல் தெய்வங்கள், ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய காவல் தெய்வத்துக்கு நீங்க பிறந்த கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்க விஷயங்களும், எதிரிகள் தொல்லை, சத்துருக்கள் தொல்லை, அதேமாரி கடன் பிரச்சனைகள், அவமானங்கள், காரிய தடைகள், இது எல்லாமே நிறைவேற்றி, அதாவது இது எல்லாமே முடக்கம் பண்ணி உங்களுக்கு வெற்றி பாதைகள் கொண்டு செல்லக்கூடிய சிறப்பான ஒரு பாதைகள் உங்களுக்கு அமைய போயிருக்கின்றது அப்படின்றத உங்க மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஆடை ஆபரண சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டங்களாக இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. அப்ப இந்த ஆடை ஆபரண சேர்க்கை வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உறவுனால சில இடத்துல பொறாமப்படுற அளவுக்கு சூழ்நிலைகள், உங்களை பார்த்து மற்றவங்க பொறாமப்படுவாங்க, நண்பர்கள் வட்டத்திலையும் பொறாமப்படுவாங்க. இந்த மாரி கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட பாதிப்பு தொந்தரவெல்லாம் கொஞ்சம் அதிக தாக்கத்தை நீங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளாக இருக்கின்றது. ஆகையால் இந்த மாரி ஒரு அமைப்பாட்டில் வருகின்ற பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மனம் தளராமல் வார்த்தைகள் நாவடக்கத்தை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தி கொள்வது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இந்த சரராசிக்கு 11ஆம் இடத்துல பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு அங்க வருகின்ற காரணத்தினால அள்ளி கொடுத்தாலும் அந்த இடத்துல நம்ம கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. இந்த துறையில ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள்னா ரொம்ப அதிக அளவில் ஒரு வளர்ச்சி கொடுக்கும், கொடுக்காமல இருக்காது. ஆனா இதே வந்து நிறைய கிடைக்குது அப்படின்றது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையும் தேவையில்லாத ஒரு மனக்கவல் வேதனைகளை உருவாக்கி கொடுத்துரும். இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக முதலீடு போட வேண்டும். ரொம்ப அதாவது ஆழம் தெரியாமல் காலை விடாது என்று அதோட நுணுக்கத்தை தெரியலனா கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிக்கிறது நல்லது. இது இப்படி பண்ணீங்கன்னா தான் முதலீட்டை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் தான். அதை சரியான வழிமுறையில பயன்படுத்தி கொள்வது ரொம்ப முக்கியம் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அந்த மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துல, இந்த 1.5 வருடத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாட்டு முறைகளும் காவல் தெய்வ வழிபாட்டு முறைகளும் உங்க வாழ்க்கைக்கு சிறப்பான ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.